வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டால் TNPSC Group four எப்படி ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஸ்டினுக்கு மேலே போடுறது அப்படின்ற விஷயத்தை பார்க்க போகிறோம். இது நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சியே நமக்கு சொல்லியிருக்காங்க. எதை வைஸ் சொல்லியிருக்காங்கன்னா சிலபஸ் வைஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி விட்ட சிலபஸில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த சப்ஜெக்ட்டில் எவ்வளோ கொஸ்டின் கேட்பன்றது நமக்கு சொல்லலை. ஆனால் இப்போ அப்டேட்டாக விட்டுருக்கக்கூடிய சிலபஸில் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின் சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த டாப்பிக்கில் எந்த டா அந்த சப்ஜெக்டில் எந்த டாபிக் நல்லா படித்தா நம்ம ஸ்கோர் அதிகமாக பண்ண முடியுன்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிலபஸே நிறைய பேருக்கு டவுன்லோட் பண்ண தெரியாமல் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சின்னு அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி போர்ட்டல் அப்படின்றது ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கும். இந்த சிலபஸை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எல்லாத்துக்கான சிலபஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அப்படின்றது இருக்கும். இதில் போய் சிலபஸை டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஓகேவா? இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் டவுன்லோட் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கேன். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன கேட்டால் குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்றது என்ன கேட்டால் ரெண்டு பார்ட்டாக நடக்கும். ஓகேவா? ரெண்டு பார்ட்டாக மூணு பார்ட்டு கூட சொல்லலாம். பார்ட் ஏ, அதுக்கப்புறம் பார்ட் பி, அதுக்கப்புறம் பார்ட் சி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு பார்ட்டாக நடக்கும். இதில் பார்ட் ஏ அப்படின்றது என்ன கேட்டீங்கன்னா எஸ் ஜென்ரல் ஸ்டடிஸ் ஜிஎஸ். இது எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டால் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? பார்ட் பி அப்படின்றதுனா ரீசனிங் அண்ட் ஆப்ஸ். ஓகேவா? ஆப்டிடியூட்னு சொல்லுவோம், ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட். ஓகேவா? இது எவ்வளோ கொஷின் இருக்குன்னு கேட்டால் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? பார்ட் சி அப்படின்றது கேட்டால் ஜென்ரல் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒட்டு மொத்தமாக நூறு கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஒட்டு மொத்தம் கூட்டினீங்கன்னா இரநூறு கொஷின்ஸ். இந்த இரநூறு கொஷினுக்கும் என்ன பண்ணணும்னு கேட்டால் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் போட்டால் தான் நமக்கு என்ன கிடைக்கும், நீங்கள் நினைக்கிற விஏஓவோ இல்லை ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ கிடைக்கும். எதில் கிடைக்கும்? ஜென்ரல்லே கிடைக்கும். அப்போ ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எப்படி போடுறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதில் எப்படி ஒன் செவன்ட்டி போடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பார்ட் ஏ அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஆறு யூனிட்டாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் பியில் ஒரே ஒரு யூனிட் தான், சாரி ரெண்டு யூனிட் இருக்கும். ரீசனிங்கும் ஆப்டிடியூடுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு யூனிட் இருக்கும். பார்ட் சியில் பார்க்கும்போது என்ன கேட்டால் அதில் ஒரு ஏழு யூனிட்ன்றது இருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் கேட்டால் பார்ட் சியை பார்த்துட்டு வந்துடலாம். பார்ட் சியில் தான் நமக்கு ஒரே விஷயம் டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேவா? பார்ட் சியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் சியில் மொத்தம் ஏழு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏழு யூனிட்ல ஆறு அலகு ஆறு யூனிட் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க என்ன இருக்கு, இலக்கணம் சார்ந்த விஷயங்கள் தான் இருக்கு. ஓகேவா? இலக்கணம் சார்ந்த விஷயங்கள்லாம். அப்போ அந்த ஆறு யூனிட் நீங்க நல்லா படிச்சீங்கன்னா என்ன எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படின்றது, சாரி எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்றது ஸ்கோர் பண்ணலாம். எயிட்டி ஃபைவ் கொஷினை கரெக்டாக போடலாம். மீதி ஒரு யூனிட் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு யூனிட் என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் பார்த்தா தெரியும், கடைசி யூனிட். நம்ம ஏற்கனவே பார்ட் பியும் பார்ட் சியும் பார்த்தோம்ல, அந்த பார்ட் பியும் பார்ட் சியும் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல இருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, வெறும் பதினஞ்சே கொஷின்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. அப்போ மேலே இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் எண்பத்தி அஞ்சு கொஷின், இதில் ஒரு பதினஞ்சு கொஷின், ரெண்டும் கூட்டினா நூறு கொஷின்ஸ் அப்படின்றது வரும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்ன கேட்டீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய பார்ட்டை நீங்கள் நல்லா பண்ணாலே என்ன பண்ணலாம், எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் ஈஸியாக போடலாம். ஓகேவா? இதுல இருந்து ஒரு அஞ்சு கொஷின் கிடைச்சா கூட போதும். எவ்வளோ வரும், தொண்ணூறு கொஷின்ஸ் அப்படின்றது வரும்.
ஓகேவா? இதுலேருந்து தொண்ணூறு கொஷின்ஸ். இப்போ ஜிகேக்கு போயிடலாம். ஓகேவா? ஜிகேல வரும்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எது இம்பார்ட்டண்டாக கொடுத்து படிக்கலாம். இதுலேயும் ஆறு யூனிட் இருக்கும். இந்த ஆறு யூனிட்ல எது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், யூனிட் சிக்ஸ் எடுத்துங்க. யூனிட் சிக்ஸ்ன்றது கேட்டால் ஏற்கனவே முன்னாடி யூனிட் எயிட் இருந்து பார்த்தீங்களா, அதான் யூனிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்கன்னா இதுல இருந்து இருபது கொஸ்டின் அப்படின்றது கேட்குறாங்க. யூனிட் சிக்ஸ்ல இருந்து இருபது கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்குறாங்க. அடுத்தது யூனிட் ஃபைவ்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின்னா யூனிட் ஃபைவ்ல இருந்து எவ்வளோ இருபது கொஸ்டின்ஸ். அதே யூனிட் ஃபோர்ல இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படின்றது கேட்டீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின்ஸ். யூனிட் ஃபோர்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ். ஓகேவா? அதுவே ஓகேவா யூனிட் ஃபைவ்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ். கடைசியாக என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பார்ட் பில இருந்து ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கொஸ்டின் அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்ட் பில இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின். ஒட்டுமொத்தமாக கூட்டுங்க, அஞ்சு பத்து இருக்கா, ஆறு எண்பது கொஷின்ஸ். ஓகேவா? அப்போ இதில் எண்பது கொஷின்ஸ். அப்போ நம்ம பேப்பர் ஒன்றில் பார்ட் ஏல சாரி பார்ட் சியில் பார்க்கும்பொழுது எவ்வளோ கொஷின் வந்துச்சு சொன்னோம், தொண்ணூறு கொஷின்ஸ் அப்படின்றது சொன்னோம். அதாவது இலக்கணம் அதில் அதில் ஒரு அஞ்சு கொஷின்ஸ், அப்படியே தொண்ணூறு கொஷின்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா தமிழ் தமிழில் தொண்ணூறு கொஷின் போட்டிங்கன்னா ஜிஎஸ் மேக்ஸிங் சேர்த்து எவ்வளோ கொஷின், எண்பது கொஷின். அப்போ ஒட்டு மொத்தமாக என்ன கேட்டால் ஆல்ரெடி ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் அப்படின்றது வருது. ஓகேவா? அப்போ என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்கிற இந்த பார்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஓகேவா? யூனிட் ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணணும் கேட்டிங்கன்னா unit four five four five six அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாலிட்டி யூனிட் ஃபோர்ன்றது பாலிட்டி. இதில் வந்து பதினஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றது இருக்குது. இது எல்லாமே நீங்கள் படிச்சது தான் இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுக்கப்புறம் preamble, salient feature of constitution, அப்புறம் union state, union territory, citizenships அப்படின்னு சொல்லி இது எல்லாமே கொடுத்துருக்கக்கூடியதான். இதில் எது இம்பார்ட்டன்ட் விஷயம், இம்பார்ட்டண்டான டாபிக் அப்படின்றது கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கான்ஸ்டிடியூ எஸ் யூனியன் ஸ்டேட் அதுக்கப்புறம் டெரிட்டரி, இதுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். அப்புறம் fundamental rights and fundamental duties அப்படின்றது கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும். அப்புறம் டிபிஎஸ்பி அது சம்மந்தமாக ஒரு கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ அதை விட்டு என்ன கேட்டால் பஞ்சாயத்து ராஜ் அப்படின்றதுலையும் கண்டிப்பாக இருக்கும். லோக்கல் கவர்மெண்ட்ஸ் அப்படின்றதுலையும் கொஷின்ஸ் இருக்கும். ஓகேவா? அதை விட்டால் வேற என்ன கேட்டால் ஆன்டி கரப்ஷன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றது இருக்கும். லோக்பால் லோயாயுக்தா அப்படின்றது, அப்புறம் எலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்ஸ், இதெல்லாமே என்ன கேட்டால் இம்பார்ட்டன்டான டாபிக். இது மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே பதினஞ்சு கொஷின்ஸில் கரெக்டாக பத்து கொஷின்ஸ் அப்படின்றது வந்துடும். ஓகே, மீதி இருக்க டாபிக் அப்படின்றது நம்ம மீதி இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம். ஓகேவா? அடுத்து என்ன கேட்டால் எக்கனாமிக்ஸும் யூனிட் நைனும். ஓகே, யூனிட் நைனை தான் இங்கே ஆட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா five year plan, five year பிளான்லேருந்து கண்டிப்பாக ஒன்று வந்துடும். பிளானிங் கமிஷன், அதுக்கப்புறம் நிதி ஆயோக் அப்படின்றது, அதுக்கப்புறம் வேற என்ன டாபிக் இருக்கு? எஸ், ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி சம்மந்தமாக ஒரு கொஷின்ஸ் அப்படின்றது வந்துடும். ஓகேவா? அடுத்தது என்ன கேட்டீங்கன்னா population, education, health, employment, poverty, இதுல இருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கொஷின் இருக்கும். ஓகேவா? அப்புறம் ஹெல்த் எஜுகேஷன் சிஸ்டமில் தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது, தமிழ்நாடு ஜியாகிரஃபி, ஓகேவா? இதுல இருந்துலாம் நமக்கு இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஓகேவா? அதுக்கப்புறம் எஸ், இதை வேற சொல்ல மாட்டேன், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், இதுவும் என்னன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். கடைசியாக கேட்டால் கரண்ட் சோஷியோ எக்கனாமிக், இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், இதுல இருந்து இருபது கிட்ட கொஷின்ஸ் அப்படின்றது வந்துடும். ஓகேவா? அடுத்து என்ன கேட்டீங்கன்னா யூனிட் சிக்ஸ். ஓகேவா? யூனிட் சிக்ஸில் பார்க்கும்போது என்ன கேட்டீங்கன்னா இது யூனிட் எயிட் இருக்குது பார்த்தீங்களா, அதே தான் யூனிட் சிக்ஸ். இதில் நீங்கள் எல்லா டாப்பிக்கும் நீங்கள் நல்லா படித்து வச்சுங்க, ஏன்னா இதில் வந்து நிறையா கொஷின்ஸ் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்குது. ஓகேவா? அதில் திருக்குறள் அப்படின்றது முக்கியமான ஒன்றா இருக்கும். திருக்குறள்ன்றது முக்கியமான ஒன்றா இருக்கும். ஏன்னா திருக்குறள் சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கொஷின்ன்றது இருக்கும். அப்புறம் தமிழ்நாடோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அதுக்கப்புறம் early agi agitation of British rules, அதுக்கப்புறம் உமன்ஸ் அவங்க சம்மந்தமாக ஒரு கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? அப்புறம் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், இதிலெல்லாம் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா இதில் ரீசனிங்கும் ஆப்டிடியூடும் அப்படின்றது ரெண்டாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஆப்டிடியூடில் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், ஹெச்சிஎஃப், எல்சிஎம், அதுக்கப்புறம் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் ரேஷியோ ப்ரொபோர்ஷன், ஏரியா, வால்யூம், அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க். ஓகேவா? இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை மட்டும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலே பதினஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்துடும். அடுத்து என்ன ரீசனிங்கில் பத்து கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த பத்து கொஸ்டின் ஈஸியாக போடலாம். டைஸ்லையும் ஈஸி தான், பசில்ஸும் ஈஸி தான். ஓகேவா? லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்றது போட்டால் வந்துடும். ஆல்ஃபா நியூமெரிக்கல் ரீசனிங், அப்புறம் நம்பர் சீரியஸ். ஓகேவா? இதெல்லாமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக வந்துடும், வராதெல்லாம் கிடையாது. ஸோ இதுவும் ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஓகேவா? இந்த இலக்கணத்தில் பார்க்கும்பொழுது என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் இடத்துல பார்த்தோன்னா தெரியும், ஃபஸ்ட் இடத்துல பார்த்தோன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து எழுத்து இலக்கணம், அதுக்கடுத்து சொல் இலக்கணம், இதை சார்ந்த இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்றது வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சொல் அகராதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த சொல் அகராதி என்ன கேட்டீங்கன்னா ஓர் எழுத்து ஒரு ஒரு மொழி, அதுக்கப்புறம் அகரவரிசை அறிதல், அதுக்கப்புறம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும், ஒரு பொல் ஒரு சொற்பன்மொழி, அதுக்கப்புறம் சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல். இதெல்லாமே என்ன கேட்டீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இதை நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஸ்கூல் புக்கில் படிக்கிற இலக்கணத்தை படித்தாலே இது எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும். ஓகேவா? அதுக்கான எக்ஸாம்பிள் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. பேச்சு வழக்கில் ஏதாவது தொடர் இருந்தால் அது திருத்தம் செய்யறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம என்ன கேட்டீங்கன்னா நம்ம அந்த லாங்குவேஜ் ஸ்கில்லை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து எழுதும் திறன் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதில் என்ன கேட்டால் அதாவது தன்வினை பிறவினை, அதாவது எப்படி பிழை இல்லாமல் எழுதுறதோ அப்போ வினைகளை யூஸ் பண்ணி எப்படிலாம் கரெக்டாக எழுதணுமோ, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்சொடரை எப்படி ஒழுங்காக அமைக்கணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. தொடர் வகைகள், செய்வினை, செய்வனை, செய்பாட்டு வினை, அதுக்கப்புறம் ஒருமை பன்மை நீக்குதல், மரபு தொடர்கள், மரபு தமிழ், அதாவது திணை மரபு, அதாவது பால் மரபு, ஆஹ் இந்த மாதிரி மரபு சம்பந்தமா இப்ப பார்த்தீங்கன்னா பசு கன்று, பசு குட்டின்னு சொல்லக்கூடாது, பசு கன்றுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆட்டுக்கன்றுன்னு சொல்லக்கூடாது, ஆட்டுக்குட்டி அப்படின்றத சொல்லணும். ஓகேவா? நேற்று வருவேன் அப்படின்னு சொல்றதை விட நேற்று வந்தேன் அப்படின்றத சொல்லணும். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் மரபு தமிழ், அதாவது என்ன கேட்டீங்கன்னா பிழை இல்லாமல் எழுதக்கூடியது.
இதெல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்து என்ன கேட்டால் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் சம்மந்தமாக என்ன கேட்டால் பத்து கொஷின்ஸ் அப்படின்றது கேட்பாங்க. அடுத்தது வாசித்தலை புரிந்து கொள்ளும் திறன், இதுல இருந்து பதினஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. என்ன கேட்டால் பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு பத்தி கொடுத்துருவாங்க, அதுல இருந்து வினாக்கள் கேட்டிருப்பாங்க, அதை பத்தி நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? இது மட்டுமே என்னன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு யூனிட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஆறாவது யூனிட் கேட்டால் மொழிபெயர்ப்பு. என்ன கேட்டால் இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு இணையான தமிழ் மொழி சொற்கள் அப்படின்றது கேட்பாங்க. ஓகேவா? அப்போ ஒட்டுமொத்தமாக என்னன்னு கேட்டீங்கன்னா எவ்வளோ யூனிட் வருது? ஆறு யூனிட்லேருந்து மட்டுமே ஆறு யூனிட்லேருந்து மட்டுமே எண்பத்தஞ்சு கொஷின்ஸ். இதை நீங்கள் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணாலே என்ன பண்ணலாம், ஈஸியாக போடலாம் எண்பத்தஞ்சு கொஷின்ஸ். இதுல இருந்து என்ன கேட்டால் நீங்கள் நார்மலாக ஸ்கூல் புக்கை படிக்கிற மாதிரி தமிழ் புக்கை ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு கொஷின்ஸ் அப்படின்றது ஈஸியாக போடலாம். அப்போ என்ன கேட்டால் இதுலேருந்து தொண்ணூறு கொஷின்ஸ். நான் சொன்ன ஒரு மூணு யூனிட், நாலாவது யூனிட், அஞ்சாவது யூனிட், ஆறாவது யூனிட், இதை மட்டும் படிச்சாலே எவ்வளோ கொஷின் வருது? எழுபத்தி அஞ்சு சாரி அறுபத்தஞ்சு கொஷின்ஸ் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் மேக்ஸில் இருபத்தி அஞ்சு, எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் அப்படின்றது வரும். ஓகேவா? அப்போ அந்த ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் அப்படின்றது நீங்கள் போடக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. ஸோ ஒன் செவன்ட்டி கொஷினுக்கு நீங்கள் நல்லா படித்தா போதுமானது. ஓகேவா? இந்த டாப்பிக்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமானது. இன்னும் இந்த டாப்பிக்கை பற்றி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வருவோம். தொடர்ந்து நம்ம சேனலை, அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருங்க. நம்ம இதுக்கு சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் அப்படின்றது போதும். ஓகேவா? சரி, கிளாஸ் கவனிச்ச இந்த வீடியோ கவனிச்ச எல்லாருக்கும் நன்றி. ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இந்த